இந்த இது பாருங்க, சும்மா வந்தோமா போனோமான்னு இருக்கக்கூடாது.
இல்லை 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏதாவது ஒன்று சரி பண்ணுங்க.
சரி, ஓகே.
ரெடிமேட் பண்ணுறது.
ஆமாம், கை உள்ள விடாத.
என்னென்ன ஜூஸ் இருக்குது?
மிக்சரு
இது என்னென்ன இது?
அப்படியே லேசாக கண்டி வராது சார்.
இல்லை, என்ன கண்டி வருதுன்னா அது ஒரு மாதிரியா போச்சு பாருங்க.
இல்லை சார், எடுத்து போட்டுருவோம் அதில் உள்ள.
எடுத்து போகிறதுனா எதுக்குங்க உள்ளே வச்சுருக்கீங்க? எல்லாத்தையும் எடுங்க. எடுத்து போகிறத போய் உள்ளே வச்சுருக்கீங்க. நான் எப்படி பார்க்குறது? பாருங்க, தொட்டோன்னு அப்படியே குழக்கணும்னு வருது. ம், நல்ல பழம்னா தொடக்கூடாது, தொட மாட்டேன்னா. இது என்ன இது? எல்லாம் எல்லாத்தையும் எடுங்க.
இதெல்லாம் பழம்
ம், அது ரைட், ஓகே. இதெல்லாம் இது என்ன சொல்றீங்க? இந்த பழத்தோட நீங்கள் நல்ல பழத்தையும் வைக்கிறம்போது கெட்டுரும்ல.
அது செட் ஆகும், கெட்டு அதை பார்க்கணும்.
ஆ, எல்லாத்தையும் எடுங்க. முத எடுத்து வச்சா தான் எனக்கு தெரியும். தூக்கி ஓட்டுறது தானே.
ஆமாம், ரெண்டா இன்னும் குப்பை வண்டி வரல சார். இந்த இருக்கு, எடுத்து வச்சுருக்கேன், அது தேவை வச்சுருக்கேன்.
ம், நல்ல பழம் இருக்குது, இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சார், வெயில் காலம் தொடங்கிருச்சு. எந்த.
பழம்லாம் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த இந்த பழத்தோடு சேர்த்து வச்சீங்கன்னா, இந்த மாதிரி அளவு கூடிய பழம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஏன்னா மற்ற நல்ல பழம் கூட சேர்த்து வைக்கும்போது அந்த பழமும் இல்லை.
ம்.
இந்த ரெடி டு ரெடியாக உடனுக்கு உடனே ஜூஸ் பண்ணி கொடுக்குறீங்களா, அதெல்லாம் அன்னன்னைக்கு தான் பண்ணணும்.
ஆமாம், அன்னன்னைக்கு தான்.
இன்றைக்கி பண்ணிவிட்டு ஐஸில் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து.